மீண்டும் ஒரு காணொலி ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். வணக்கம் மக்களே. இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற விடயம் வந்து கல்லடி பாலத்தை பற்றி. கல்லடி பாலம் வந்து பிரித்தானிய ஆட்சி காலத்தில் எப்படி இந்த பாலம் கட்டப்பட்டிருக்குது, இது எத்தனையாம் ஆண்டு உருவாக்கப்பட்டிருக்கு வந்து பார்க்க போகிறோம். இந்த பாலம் வந்து 1924ஆம் ஆண்டு இந்த பாலம் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பற்றிய முழுமையான விடயங்களை நாங்கள் பார்ப்போம் வாங்க. மட்டக்களப்பின் வரலாற்று நினைவு சின்னமாக கல்லடி பாலம் மட்டக்களப்பு முக்கியமான ஒரு நினைவு சின்னமாக விளங்குகின்றது. இது வரலாற்றின் ஒரு அடையாளமாகவும் இலங்கையின் கிழக்கு மாகாணத்தில் அமைந்துள்ள இந்த பாலம் மட்டக்களப்பு மற்றும் கல்லடியோடு இணைந்து போக்குவரத்து, வர்த்தகம் மற்றும் சுற்றுலாவோடும் முக்கியமான ஒரு பாதையின் இது செயல்படுகின்றது. இந்த கட்டுரையின் கல்லடி பாலத்தின் வரலாறு முக்கியம் பற்றிய தனித்துவங்கள் ஆராயப்பட்டு கல்லடி பாலமானது 1924ஆம் ஆண்டு பிரித்தானிய குடியேற்ற காலத்தில் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது. இது ஏனைய பிரித்தானியரின் மட்டக்களப்பிலோடு இணைந்து ஒரு அத்தியாவசிய பாலமாக இருந்தது. பல வரலாற்று சம்பவங்களிலும் இயற்கை பேரழிவுகள் மற்றும் கட்டுமானங்கள் மற்றும் இப்பாலம் வந்துள்ளன. மட்டக்களப்பில் மக்கள் வணிகம் மற்றும் தொடர்பாடல்களின் முக்கியமான ஒரு பாலம்தான் இது. நீண்ட கால பாலமாக விளங்குகின்றது. இப்பாலமானது பிரித்தானியர் காலத்தில் இலங்கையின் ஆளுநர் இருந்ததும் வில்லியம் மாணிக்கத்தின் மனைவியின் பெயரை வைத்து டொலி மாணிக்கம் பாலம் என்று பெயரிடப்பட்டது. இந்த பாலம் கிழக்கு மாகாணத்தின் சமூகம் மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கும் முக்கியமான பங்களிப்பு வருகின்றது. பழைய கல்லடி பாலம் இரும்பு மற்றும் கன்கிரீட் பயன்படுத்தி கட்டப்பட்டுள்ளது. பல ஆண்டுகளுக்கு பயணத்துக்காக பயன்படுத்தப்படும். ஆனால் போக்குவரத்து மற்றும் மக்கள் வருகையும் அதிகரித்த காரணத்தினால் புதிய பாலம் ஒன்றை கட்டுவதற்கு தேவை உருவானது. 2013ஆம் ஆண்டில் புதிய கல்லடி பாலம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. பழைய பாலத்தின் வரலாறு முக்கியமானது. பாதுகாப்பதற்கும் புதிய பாலம் கட்டுவதற்கும் இது வலுவதாக உருவாக்கப்பட்டது. இந்த பாலத்தின் கட்டுமானங்கள் சர்வதேச நிதியுடனே மேம்படுத்தப்பட்டுள்ளது. கல்லடி பாலத்தின் மிக முக்கியமான தனிச்சிறந்ததுதான் ஒன்று பாடுமீன் பற்றி பூரணமான கதைகள். உள்ளூர் மக்களின் கூற்றின்படி பாலத்தின் கீழ் உள் நீரின் இரவு நேரத்தில் மெல்லின இசையானதும் ஒலி கேட்பதற்கு இவற்றை மீனவர்கள் மற்றும் பொதுமக்கள் மீன் பாடுவது போல என்று எனக்கு கூறுகின்றனர். அறிவியல் ஆய்வுகளுக்கும் இந்த ஒலி சில வகையிலும் நீரின் வாழ்வதற்கு கொண்டு மீனவர்கள் மற்றும் பொதுமக்கள் மீன்கள் பாடுவதை போல இருக்கின்றது என்று கூறுகின்றார்கள். அறிவியல் ஆய்வுகளின்படி இந்த ஒலி சில வகை நீரில் வாழ்வதை விட கொண்டு மீனவர்கள் அல்லது மற்றும் உயிரினங்களால் ஏற்படக்கூடியவை. அவை தொடர்பு கொள்ளும்போது ஒலி உருவாகலாம் என கருதப்படுகிறது. அதனால் இம்மார்பு இசை பற்றிய பூரணம் கல்லடி பாலத்தின் ஒரு தனித்துவமான இடத்தில் அளிக்கின்றது. இந்த பாலம் மட்டக்களப்பு நீரில் அழகிய தோற்றத்தையும் காட்டுகின்றது. அதிகமாக சூரிய உதயம் மற்றும் அஸ்தமனத்தின் பார்ப்பதற்கும் ஏற்றும் இடமாக இது அமைந்துள்ளது. புகைப்படங்களுக்கும் கலைஞர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளும் இங்கு வந்து அதன் அழகை ரசிக்கின்றனர். இந்த பாரம்பரிய வேண்டிய பல வரலாற்றின் முக்கியமான வாய்ந்த இடங்கள் அருகில் உள்ளன. மட்டக்களப்பு கோட்டை கடற்கரை பகுதியிலும் பழைய கோயில் மற்றும் தேவாலயங்கள் போன்றன வரலாற்றின் பாரம்பரியத்தை காட்டுகின்றன. கல்லடிப்பாலம் இலங்கையின் வரலாறு, பொறியியல் மற்றும் சமூக வளர்ச்சியில் ஓர் அடையாளமாக விளங்குகின்றது. இந்த மட்டக்களப்பு முக்கியமான பகுதிகளோடு இணைந்து பொருளாதாரம் மற்றும் சுற்றுலா துறைகளோடும் வளர்ச்சி உள்மக்களுக்கு பாடு மீன் பற்றிய பூரண அதன் தனிச்சிறந்த அதிகாரத்தையும் வரும் காலத்தில் இது ஒரு முக்கியமான வரலாற்று நினைவு சின்னமாக கருதுகின்றது. இந்த வீடியோவை முழுமையாக நீங்கள் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கல்லடி பாலத்தை பற்றி உங்களுக்கு என்னென்ன நினைவுகள் வருகிறதோ அதை நீங்கள் கொமெண்டில் சொல்லுங்கள், பெரிய உதவியாக இருக்கும். மீண்டும் ஒரு காணொளியூடாக நான் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். வணக்கம் மக்களே.